அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு மணமுறிவு நாள். கதையாசிரியர் வி. பாலகுமார். கதைப்பதிவு நவம்பர் 19, 2017. கடந்த ஒரு வருடத்தில் வழக்குமன்ற வளாகத்தின் பிரத்யேக இடமாக பூவரசம்பு உதிர்ந்து கிடக்கும் இந்த மேடை மாறி இருக்கிறது. இனி ஒருபோதும் இந்த ஊருக்கோ இந்த வளாகத்திற்கோ இந்த மரநிழலில் மணிக்கணக்கில் அமர்ந்து புதினம் வாசிப்பதற்கான சூழ்நிலையே வரப்போவதில்லை. தூரத்திலிருந்து அழைக்கும் ஒவ்வொரு குரலுக்கும் தலை உயர்த்தி திரும்பி பார்க்கும் தனது முறைக்கான அழைப்பிற்கு காத்திருக்கும் அவஸ்தை இனி இல்லை. சரத்துகளும் உடன்படிக்கை அறிக்கைகளும் ஒப்படைக்கப்பட்டு விட்டன. மனமொத்த பிரிந்த மனமுறிவுக்கான ஒப்பந்தத்தை நான்காவது முறையாக மீண்டும் நிதானமாக வாசித்தான். எழுத்துக்களால் விளக்க இயலாதொரு கசப்பு வரிகளுக்கிடையே உணர்ந்து கொண்டே வந்தது. இறுதியாய் ஒரு முறை இந்த பிரத்யேக தேநீரை சுவைக்க விரும்பியவன் சரத்துகளை மடித்து கைகளில் பிடித்தபடி எதிர்புறம் இருந்த தேநீர் கடைக்கு சென்று கடைவாசலில் எதிர்வெயிலில் வெறித்து பார்த்தபடி நின்றான். மலையடி வாரத்தில் இருக்கும் அந்த ஊருக்கு முதன் முதலில் அவன் வந்த நாளை நினைத்து பார்த்தால் ஆச்சரியமாயிருந்தது. பிறந்த முதலே பெருநகரத்து நெருக்கடியோடும் இடைவிடாத கூச்சலோடும் வாழ்ந்து வந்தவனை நெற்கத்தி பகுதியில் இருக்கும் அறிமுகமில்லாத அந்த ஊருக்கு அழைத்து வந்தவன் பெயர்தான் விதியோ என்னவோ. முந்தைய ஆண்டு புதிதாய் பிறந்த மாவட்டத்தின் தலைநகராக இருந்தாலும் கிராமத்தின் இயல்புகளை தன்னுள் இன்னும் பொதிந்து வைத்திருக்கின்றது அந்த ஊர். நகரத்தின் அடைசல்களிலும் தனியாய் சுழன்று திரிந்தவனுக்கே அமைதியான சூழ்நிலையில் மெதுவாய் நெட்டி முறித்து ஊர்ந்து செல்லும் அந்த ஊர் மனதுக்கு இதமாய் தோன்றியது. 3 மாதங்கள் அங்கே தங்கியிருக்க போகிறோம் என்ற உணர்வே அவனுக்கு உற்சாகத்தையும் மனநிறைவும் தந்தது. வேலையும் பெரிய அளவில் இல்லை. புதிதாக அமைந்த ஆட்சியர் அலுவலகத்தில் கோப்புகளில் ஒழுங்குமுறை பயன்பாடு தொடர்பாக அங்குள்ள அலுவலர்களுக்கு சில பயிற்சிகள் அளிக்கும் குறுகிய கால சிறப்பு பணிக்காக அங்கே அனுப்பப்பட்டிருந்தான். சிறப்பு பணி முடித்து ஊருக்கு திரும்பி ஒரு வாரத்திற்குள்ளாகவே மீண்டும் அங்கே செல்ல அழைப்பு வந்தது. இம்முறை அழைப்பு வந்தது அந்த ஊரில் இருக்கும் ஒரு பெண் வீட்டாரிடமிருந்து. அவன் அங்கிருந்த சமயத்தில் அவன் அறியாத வண்ணம் அவனது குணம், நடத்தை, பணி, பாதுகாப்பு, சம்பளம், சொந்த பந்தம், உருவமின்றி தனியாளாய் இருப்பது அனைத்தும் குறித்து விசாரித்திருப்பார்கள் போல அலுவலகத்துக்கே ஆள் அனுப்பிவிட்டார்கள். அவனும் அந்த ஊர் தந்த இனிய அனுபவத்தில் மனமொத்து போய் நண்பர்களுடன் வந்து பெண் பார்த்து பெண் பிடித்து போய் பெரிய அளவில் சம்பிரதாயங்கள் ஏதுமின்றி எளிமையாய் திருமணம் செய்து கொண்டான். திருமணமாகி வீடு பிடித்து தனி குடித்தனம் சென்றவுடனே தெரிந்துவிட்டது அவளால் அந்த பெருநகரத்து அடுக்க வாழ்க்கைக்கு தன்னை பொருத்தி கொள்ள முடியவில்லை என்று. அவனும் எவ்வளவோ இலக்கங்கள் கொடுத்து பார்த்தும் அவளால் நிறை சேர்க்க முடியவில்லை. திருமணமான முதல் மாதமே அவள் மசக்கையாகிவிட அவர்களுக்குள்ளான புரிதல் மலர்வதற்குள் முன்பாகவே கருக துவங்கியது. விளைவு தன்முனைப்பு போட்டிகளும் எதற்கெடுத்தாலும் எதிர்வாதமும் என வாழ்க்கை போர்க்களமாக மாறியது. தென்றல் வருட வளர்ந்த அவளால் அந்த நகரத்து புழுக்கங்களுக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை.
காயப்படுத்தும் சொற்களை சரளமாக வீசி பழகியவன் வார்த்தைகளை எவ்வளவு குறைத்த பொழுதும் அவற்றின் வெண்மையை அவளால் தாங்க முடியவில்லை. எனவே அவனை குற்ற உணர்ச்சியில் தள்ள புது புது காரணங்களை தானாகவே புனைய துவங்கியவள் அந்த பெருநகரத்திலிருந்து தன்னை விடுவித்து கிராமத்தினருக்குள் தஞ்சம் புக எத்தனிக்கும் முயற்சியிலே இருந்தாள். அவனும் சில நாட்கள் பிறந்த வீட்டில் இருந்தால் சரியாகி விடுவாள் என்று நினைத்து அவளை கிராமத்தில் கொண்டு விட்டு விட்டு வந்தான். ஆனால் அவள் மீண்டும் ஒருபோதும் நகரத்திற்குள் வரமாட்டேன் என்று உறுதியாய் சொன்னபோது அதுவரை பிரியமாயிருந்த அந்த ஊரின் மீதே அவனுக்கு வெறுப்பு வர துவங்கியது. வேலை மாற்றலாகி அந்த ஊருக்கே வந்து நிரந்தரமாக தங்கிவிடலாம் என்று அவள் சொன்ன யோசனை அவனது தன்மானத்தை உரசி பார்க்க அதற்கான வாய்ப்பு ஒருபோதும் இல்லை என்று அவனை உறுதியாக சொல்ல வைத்தது. அவளும் தனது பிடியை மேலும் இருக்க இருவருக்குமே மூச்சு முட்ட துவங்கியது. ஒரு கட்டத்தில் தற்பொழுது இருக்கும் நிலையில் அவள் மீண்டும் நகரத்திற்கு வரப்போவதில்லை என்பதை உணர்ந்தவன் தற்காலிக ஏற்பாடாக குழந்தை பிறக்கும் வரை அவ்வப்போது வந்து அவளை பார்த்து கொள்வதாகவும் குழந்தை பிறந்தவுடன் அவள் தன்னுடன் கட்டாயம் வந்தாக வேண்டும் என்று உறுதி செய்தான். அவளும் பிறகு அந்த சூழ்நிலை வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று குடும்பத்தினர் சொன்ன யோசனைப்படி சரியென சம்மதித்தாள். சில காலங்கள் ஒழுங்கு இடைவெளியில் வந்து கொண்டிருந்தவன் வேலைப்பளு காரணமாகவும் அலுப்பின் காரணமாகவும் அவளது பிடிவாதத்தின் எரிச்சல் காரணமாகவும் தனது வருகையை குறைத்து கொண்டான். போதா குறைக்கு அவளது வீட்டாரின் மரியாதை குறைவான நடத்தையும் வீட்டோடு மாப்பிள்ளை என்று மறைவில் பேசும் எக்காளமும் அவனை விரக்தி கொள்ள செய்தன. அவனது வரத்து அநேகமாக அருகிவிட்ட சமயத்தில் அவளுக்கு பெண் குழந்தை பிறந்தது. அந்த தகவல் அவனை சேரவே ஒரு வாரமாகியது. பெண் பிள்ளையின் வரவை கேட்டு ஆவலுடன் ஓடி வந்தனுக்கான மரியாதை ஒப்பானதாக இல்லை. அந்த ஊரின் பனிக்காற்று அவனை ஊசியால் தொடர்ந்து குத்த துவங்கியது அன்றிலிருந்துதான். முள்ளின் மீதான படுக்கையாய் அந்த ஊரின் நினைவு அவனை எப்பொழுதும் உறுத்த துவங்கியது. குழந்தையை தூக்கி கொண்டு அவள் அவனுடன் வர வேண்டும் என்ற அவனது கோரிக்கையும் எந்தவித சமாதானமுமின்றி முற்றாக நிகாரிக்கப்பட்டது. குடும்ப வாழ்வில் தனக்கான பேச ஒருவரும் இல்லை என்ற நிதர்சனம் அவனை சுட்டது. தனியாக தவித்து கிடந்தவனுக்கு அதன் பின் பிள்ளை பாசத்தையும் மீறி அவனுக்கு அந்த ஊரின் மீது அவளின் மீது அமில ஊற்றாய் வெறுப்பு ஊறத் துவங்கியது. அதற்கேற்றாற்போல் அவனது உள் பயனோ என்னவோ நகரத்தில் அவனுக்கு இன்னொரு தொடுப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் அதனால்தான் அவன் மனைவியும் குழந்தையும் பார்க்க வருவதில்லை எனவும் அவளுக்கு மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டது. கணவன் மனைவிக்குள்ளான பேச்சுவார்த்தையோ தொடர்போ அற்றுவிட்ட நிலையில் அவளும் அதனை நம்ப துவங்கினாள். நாட்கள் செல்ல செல்ல அவன் தனக்கு தேவையில்லை என்ற நிலைக்கு அவள் வந்தாள். சபிக்கப்பட்ட ஒரு தினத்தில் அவனிடமிருந்து தனது வாழ்வை விடுவித்துக் கொள்வதற்கான விவாகரத்து கோரிக்கையை அவளிடமிருந்து தபாலில் பெற்றான். தனக்கும் அவளுக்கும் இடையேயான சேநிலை உணர்வாட்சி ஒருபோதும் நிகழவில்லை என்று நம்பியிருந்த அவன் இனியும் அதற்கான வாய்ப்பு ஏற்பட போவதில்லை என உணர்ந்து தானும் சம்மதம் தெரிவித்து பதில் அறிவிப்பு வெளியிட்டான். காலம் மிக சிறந்த விளையாட்டை விரும்பாத மைதானத்தில் வைத்தே நிகழ விரும்பியது. எந்த ஊருக்கு இனி ஒருபோதும் வரக்கூடாது என்று நம்பியிருந்தானோ அந்த ஊருக்கே அவர்களுக்கான விவகாரத்து வழக்கு பதியப்பட்டது. விசாரணை வரும்போதெல்லாம் அவன் ஊரில் வந்தாக வேண்டிய கட்டாயம். வேண்டா வெறுப்பாக வழக்காடு மன்றத்தில் வளாகமே கதி என இருந்துவிட்டு திரும்பி சென்று விடுவான். இன்று இந்த ஒரு வருடத்தில் மேலான அலைக்கழிப்பிலிருந்து விடுதலை. இனி ஒருபோதும் இந்த ஊரின் திசை நோக்கி திரும்ப வேண்டியதில்லை என்று நினைத்தவன் கடைசி முறையாக அந்த பிரதேசத்தின் தேநீரை சுவைக்க விரும்பி அருகிலிருந்து தேநீர் கடைக்கு சென்றான். அந்தி சாயும் வெயிலை விரித்து கொண்டிருந்தவன் தேநீர் வந்ததும் ஆவி பறக்கும் கண்ணாடி குவளையில் உதடு பதிக்கையில் தூரத்தில் அப்பா என்ற குரல் ஒலிப்பதை உணர்ந்தான். குரல் கேட்ட திசையில் தன்னிச்சையாய் திரும்பி பார்த்தவன் அது தனக்கானதில்லை என்று உணர்ந்த நொடி உயர்ந்த தலையை தாழ்த்தி தேநீர் குவளைக்குள் முகத்தை அமிழ்த்து கொண்டான். தேநீர் லேசாக உப்பு கரித்தது. மீண்டும் இன்னொரு சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.